Ayudhaezhuthu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். விஜய் அண்ணனுக்கு நேரடி சவால். நீங்கள் வாங்க, தமிழ் தேசியத்தை பற்றியும் திராவிடத்தை பற்றியும் பேசுங்க. நான் தமிழ் தேசியத்தை பற்றி பேசுகிறோம். தமிழ் தேசியத்தை பற்றி நான் பேசுகிறேன். வாங்க விவாதிப்போம். உங்கள் கொள்கை தலைவர் பெரியாரை பற்றி நீங்கள் பேச தயாரா? நான் பெரியாரை பற்றி பேசுகிறேன். பெரியார் கொள்கையில் நீங்கள் எதில் உடன்படுறீங்க? பெண்களுக்கெல்லாம் கர்ப்பப்பை இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார், அதில் உடன்படுறீங்களா? கடவுள் மறுப்பில் உடன்படுறீங்களா? என் திருக்குறளை தப்பாக பேசினார், அதில் உடன்படுறீங்களா? தமிழ் சனியங்களை விட்டு ஒழிங்க அப்படின்னு சொன்னார், அதில் உடன்படுறீங்களா? 75 வயசில் 24 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணார், அதில் உடன்படுறீங்களா? சொல்லுங்கள் விஜய், நீங்கள் எதில் உடன்படுறீங்க? பெரியார் ஒரு கடப்பாறைங்கிறீங்களே, நான் சின்ன உளி தான். பெரியார் இல்லை, தமிழக வெற்றி கழகத்தையும் சேர்த்து உடைச்சிருவோம். தன் வளர்ப்பு மகளையே கல்யாணம் பண்ண பெரியார் பெரிய புடுங்கியா? மணியம்மையை புதிதாக வந்த தாசி பெண் என்று சொன்னார், அதில் உடன்படுறீங்களா? பார்ப்பனர் எதிர்ப்பிலே உடன்படுறீங்களா? எதில் உடன்படுறீங்க விஜய்? அடுத்த கொள்கை தலைவர் அண்ணல் அம்பேத்கர், அவரை பற்றி தான். அண்ணல் அம்பேத்கருக்கு வந்து வகுப்பு வாரிய மூத்த குடி மக்களுக்கு வந்து எல்லா சலுகையும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக சட்டம் மா மேதை அவர். அவரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? ஐயா காமராசரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? சொல்லுங்கள் விஜய். இந்த பாஜக கொள்கை எதிரி நீங்களே, அப்புறம் காங்கிரஸ் உங்கள் கொள்கை நண்பனா? அரசியல் எதிரி திமுக, அரசியல் நண்பன் அதிமுகவா? பெரியாரின் தாய் நினைத்திருந்தால் அவர் கருவிலேயே கலைத்திருக்கலாம். இந்த பிரச்சனை பெருந்திருக்கிறாது. என் பாட்டி வேலு நாச்சியார், வீர பெரும் பாட்டி, தன் கணவனை இழந்து கைம்பெண்ணாக இருந்தப்ப கூட வெள்ளையர்களிடம் இருந்து மண்ணை மீட்டாங்க. அவங்கள பற்றி பேசுவோமா? எந்த ஒரு அரசியல் புரிதலும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகம் வரலாறை பற்றி பேசுதா? பேசாது. தமிழ் தேசியத்தை பற்றி பேசுமா? பேசாது. இல்லை தமிழக வெற்றி கழகம் ஆட்சிக்கு வரும், நான் இதை செய்வேன் அப்படின்னு சொல்ல போகுதா? சொல்லாது. கட்சியை ஆரம்பித்து தனித்து நிற்கக்கூட துப்பு இல்லாத விஜய் தமிழக வெற்றி கழகமும் இது எந்த மாதிரியான ஒரு அரசியல் சீரழிவை கட்டமைக்குது? எங்கள் வீரப்பெரும்பாட்டி வேலுநாச்சியார் அவர்களை பற்றி பேசுங்க, கேட்போம். பேச தெரியாது. ஏன்னா அவங்க எழுதி கொடுக்குறோம், அப்படி எழுதி கொடுக்கல. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ரசிகர்களை எப்படி கவரணும் அப்படிங்கிறத மட்டும்தான். நீங்கள் பேச வேண்டியது அரசியலே கிடையாது. ஒரு அநாகரிகமான ஒரு அரசியலை கையில் எடுத்திருக்கீங்க. இந்த அரசியலால் சீரழிவது இந்த தமிழ்நாட்டு மக்களும் உங்களை சார்ந்தவங்க மட்டும்தான். The social trust of Tamilaga Vettri Kazhagam. எந்த ஒரு அரசியல் புரிதலும் இல்லாமல் ஒரு அரசியல்வாதி இருக்காருன்னா அது நம்ம அண்ணன் விஜய் அவர்கள் தான்.